தரையில் படுத்து துணைத் தலைவர் போராட்டம் நடத்தியதால் பரபரப்பு ஏற்பட்டது. நெல்லை அருகே இராமையன்பட்டி பஞ்சாயத்து கவுன்சிலர்கள் மாதாந்திர கூட்டம் பஞ்சாயத்து அலுவலகத்தில் வைத்து நடைபெற்றது. பஞ்சாயத்து தலைவர் டேவிட் தலைமை தாங்கினார். துணைத் தலைவர் செல்வகுமார், வார்டு உறுப்பினர்கள் வீரபுத்திரன் மாரியப்ப பாண்டியன், பழனியம்மாள், சுப்புலட்சுமி, நம்பி செல்வம், இசக்கியம்மாள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் இராமையன்பட்டி பஞ்சாயத்து கலாம் நகர் பகுதியில் புதிதாக அமைக்கப்பட உள்ள அரசு டாஸ்மாக் கடைக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் அதனை அமைக்கக் கூடாது என்றும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்த நிலையில் பஞ்சாயத்து துணைத் தலைவர் செல்வகுமார் காசோலையில் கையெழுத்திடும் உரிமையை கலெக்டர் ரத்து செய்ததற்கு உரிய காரணத்தை பஞ்சாயத்து தலைவர் கூற வேண்டும் என்று கூறி பஞ்சாயத்து அலுவலகத்தில் கூட்டம் நடக்கும் இடத்தில் பாய் தலையணை போட்டு படுத்து உறங்கி போராட்டம் நடத்தினார். இதுகுறித்து போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. உடனே போலீசார் விரைந்து சென்று துணைத் தலைவர் செல்வகுமாரிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். இதையடுத்து அவர் அங்கிருந்து புறப்பட்டு சென்றார். இந்த சம்பவம் அங்கு பரபரப்பை ஏற்படுத்தியது.
இதுக்கு எனக்கு ஏன் பதில் தரணும் பஞ்சாயத்து தலைவர்? தப்பா நினைச்சிடாதீங்க. கலெக்டர் ஐயா பதில் எதுவும் கொடுக்க மாட்டாங்க. இவங்க தீர்மானம் வச்சு அவங்களுக்கு கொடுக்க போய் தானே கலெக்டர் ஐயா கொடுத்துருக்காங்க. ஆனா 5 நாள்ல எதுக்கு தூக்குனாங்க எனக்கு அதுதான் தெரியல. உடனடி அவசரம் அப்படின்னு சொல்லி தூக்கிட்டாங்க. எதுக்கு? நான் ஏதாவது இடையூறு பண்ணியிருந்தேன், பஞ்சாயத்து தலைவர் வந்து மிரட்டினேன், இல்ல பஞ்சாயத்து தலைவர் வேலை செய்யக்கூடாதுன்னு ஏதாவது பண்ணினேன், ஏதாவது நான் சொல்லியிருந்தா நீங்க என்ன சொன்னா நான் ஒப்புக்கொண்டுருவேன். இல்ல நான் லஞ்சம் கேட்டேன், எனக்கு அந்த பஞ்சாயத்து தலைவர் தந்தாரு, நான் அதிகபட்சமா நான் கேட்டேன் அப்படின்னு சொல்லுங்க. அதுக்கு ப்ரூஃப் ஏதாவது இருந்தா சொல்லுங்க, நான் கேட்டுட்டு இருந்தேன். அவர் நல்ல வேலை செய்தாருன்னா அவர் செய்யுங்க. ஆனா 3 மாசத்துக்கு முன்னாடியே தவறு நிறைய நடந்துச்சு. கலெக்டர் கிட்ட நிறைய லெட்டர் கொடுத்துருக்கேன், நிறைய பெட்டிஷன் கொடுத்துருக்கேன், நல்ல எல்லா விஷயமும் சொல்லியிருக்கேன்.